ஒருவருக்கு குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக இருக்கிறதா? குடும்பத்தில் குலதெய்வ அனுகிரகம் இருக்கிறதா? தெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ண பெற்றவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் தேடி தேடி போனாலும் தெய்வ அருள் கிடைக்காது. ஆனால் அவரை நாடி வரும் தெய்வங்கள், ஓடி ஓடி வரும் தெய்வங்கள், இப்படி நிறையா விதிகளை நம்ம பார்க்க போகிறோம். ஒருவர் லக்னாதிபதி 9ஆம் இடத்துக்கு போய்விட்டாலே இவர் தேடி தெய்வத்தை தேடி போகிறார், தெய்வத்தை தேடி இவர் போகிறார். இந்த 9ஆம் இடத்தின் அவருடைய அதிபதி லக்னத்தில் வந்து விட்டால் தெய்வம் இவர்களை தேடி வருகிறது. இந்த 9ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்து சிம்மம் தனுசில் இருந்து விட்டால் தெய்வ அருள் பரிபூர்ணமாக அவர்களுக்கு உண்டு. தெய்வத்திலேயே சிறப்பு ஒரு ஸ்தானம் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் தெய்வஸ்தானம். தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம் இந்த 9ஆம் இடம் தான். தெய்வத்தில் சிறு தெய்வங்கள் இருக்குது, பெரு தெய்வங்கள் இருக்குது, காவல் தெய்வங்கள் இப்படி நிறையா இருக்கிறது. இந்த தெய்வத்திலே பல வகையான அமைப்பு உண்டு. ஒரு தெய்வம் குரூர குணங்கள் இருக்கும், ஒரு குணம் சாந்த குணங்கள் இருக்கும். ஒரு சில கோயிலில் சௌமிய பூஜை, பொங்கல் இதெல்லாம் வச்சு படைப்பாங்க. சில கோயிலில் ஆடு கோழியெல்லாம் பலி கொடுப்போம், அது குருதி பூஜை. தெய்வங்களில் இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. மிக மிக ஒருவர் வந்து 100 ரூபா சம்பாதிக்கிறார் ஒரு மனிதர், இன்னொரு மனிதர் 1000 ரூபா சம்பாதிக்கிறார், இன்னொரு மனிதர் 5000 ரூபா, இன்னொரு மனிதர் 10,000 ரூபா சம்பாதிக்கிறார், இன்னொரு மனிதர் 1,00,000 ரூபா சம்பாதிக்கிறார், இன்னொரு மனிதர் பல கோடிகளை சம்பாதிக்கிறார். ஆனால் அவரும் மனிதர் தான், இவரும் மனிதர் தான். ஆனால் ரெண்டு பேருடைய மதிகளும் உடல்களும் வேறு வேறு அமைப்புல இருக்கிறது. இவர் குணம் வேற, அவர் குணம் வேற, இவருக்கு தெரிஞ்ச விஷயம் வேற, அவருக்கு தெரிஞ்ச விஷயம் வேற. அதே போலதான் தெய்வங்கள்லையும் இந்த நிலை இருக்கிறது. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு சக்திகள் உண்டு, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு அளவுகள் உண்டு. கிரகங்களை எப்படி நம்ம பிரிக்கிறோமோ, சுபகிரகம், பாவகிரகம், ஒளி கிரகம், இருள் கிரகம். இந்த கிரகம் இங்கே இருந்தால் உச்சம் ஆட்சி, இந்த கிரகம் இங்கே இருந்தால் நீச்சம் பகை, அப்படி எப்படி கணிக்கிறோமோ தெய்வத்திலையும் அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது. இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு லக்னாதிபதி 5ஆம் இடத்தை நோக்கி போய்விட்டால் தெய்வம் குலதெய்வத்தை நோக்கி இவர்கள் போகிறார். லக்னாதிபதி 5ஆம் இடத்துக்கு போனாலே போதும், தெய்வத்தை நோக்கி இந்த ஜாதகர் போகிறார். ஒன்றும் தெய்வத்தை நோக்கி நம்ம போகணும், அல்லது தெய்வம் நம்மளை நோக்கி வரணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எந்த விதமான சாப பாவ தோஷங்கள் வேலை செய்யாமல் மேலும் மேலும் யோகமாகவும் இருக்கும்.
நீங்கள் நன்மை செய்கிறீங்களோ தீமை செய்கிறீங்களோ அது அவரவர்களுடைய விதியை பொறுத்து அது நடக்கும். ஆனால் விடாப்புடியாக, விதியாகட்டும் மதியாகட்டும், நம்ம விடாப்புடியாக நம்ம செய்ய வேண்டியது தெய்வங்களை வழிபட்டு வர வந்தால் சாவபாவ தோஷம் நீங்கிறதுக்கு அதிக வாய்ப்பாகவே இருக்கிறது. திக்கு தெரியாதவர்களெல்லாம் தெய்வந்தான் துணை. இப்படிப்பட்ட ஒரு விதிமுறைகள் இருக்கிறது. அந்த வகையில் லக்னாதிபதி 5ஆம் இடத்துக்கு போனாலே குலதெய்வத்தை தேடி இவர்கள் போகிறார், நிச்சயமாக நன்மை நடக்கும். ஆனால் குலதெய்வமே இவரை தேடி வந்தால் மேலும் நன்மை. அப்ப 5ஆம் இடத்த அதிபதி லக்னத்தில் வந்தால் குலதெய்வம் இவர்கள் தேடி வருகிறது. இதை நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். லக்னாதிபதி யாரோ அந்த கிரகம் தனசு அல்லது சிம்மத்தில் இருந்தாலும் 5 9ஆம் அதிபதி யாரோ அந்த லக்னத்துக்கு அவர்கள் லக்னம் லக்னாதிபதி தொடர்பு கொண்டாலும் தெய்வ சக்தி அதிகமாக பெற்றவர். 9ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் லக்னத்தில் இருந்தால் தெய்வம் இவர்களை தேடி வரும். லக்னாதிபதி எந்த கிரகமாக வருகிறதோ அந்த கிரகம் லக்னத்திற்கு கும்ப ராசி எந்த இடமாக வந்தாலும் சரி, அந்த இடத்தில் இருந்தாலும் தெய்வ பலம் உண்டு. லக்னாதிபதி யாரோ அந்த கிரகம் கடக ராசியில் இருந்து சந்திரனோ குருவோ பார்வை பெற்றுவிட்டால் தெய்வ பலம் உண்டு. ஒரு ஜாதகத்தில் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் ஜென்ம நட்சத்திரத்தில் 9 நட்சத்திரத்துக்குள்ளாக இருந்து விட்டாலும் தெய்வ பலம் உண்டு. அதிலும் குறிப்பாக நம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தமோ அந்த நட்சத்திரத்துக்கு 6வது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக வருகிறதோ அல்லது 8வது நட்சத்திரமாக எந்த நட்சத்திரம் வருகிறதோ அதில் நம்ம லக்னத்துக்கு 5 9ஆம் அதிபதி அமர்வது தெய்வ பலத்தை கொடுக்கிறது. தெய்வ பலம் அதிகமாக இருக்கிறது. இப்போ ஒருவருக்கு எந்த வயதில் தெய்வ பலம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டும். லக்னாதிபதி 5ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்போது அவர்களுக்கு வயது 17 வயது, 29 வயது, 41, 53 வயதில் தெய்வ பலம் கிடைக்கிறது. அதிகமாக அந்த நேரம் தெய்வம் அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த லக்னாதிபதியும் 2ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்திலிருந்து குரு அல்லது 5 9ஆம் அதிபதி பார்த்து விட்டால் அவர்கள் சொல்லும் வாக்கு தெய்வ வாக்காக இருக்கும். அருள் வாக்கு சொல்லக்கூடியவர். 2ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைந்து தனசு அல்லது சிம்மத்திலிருந்து சூரிய குரு பார்வைப்பட்டாலும் இவர்களுக்கு தெய்வ அருள் அதிகமாக உண்டு. அருள் வாக்கு சொல்லக்கூடியவர்கள்.
ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி மிக மிக முக்கியம். ஏன்னா ஜாதகர் குறிக்கக்கூடியது. இந்த லக்னாதிபதி 5லிருந்து இந்த 5ஆம் இடத்தினுடைய அதிபதி 9லிருந்து 9ஆம் அதிபதி தன்னுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் இருந்தால் தெய்வ பவர் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு தெய்வ சக்தி நிறைஞ்சு உள்ளவர்கள், முக்காலத்தையும் கணிக்கக்கூடிய ஆற்றல் அவர்கள் இருக்கும். அவர்கள் வாக்கு சொல்லு வாக்கு பலிதம் ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் 5 9 தொடர்பு கொண்டு அந்த 5 9ஆம் அதிபதிகள் 2இல் இருந்தாலும் 10இல் இருந்தாலும் வாக்கு பலிதம் அதிகமாக ஏற்படும். அருள் வாக்கு சொல்லக்கூடிய அமைப்பு. தெய்வ காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். தெய்வ அருள் பரிபூர்ணமாக பெற்றவங்க. ஒருவருக்கு குடும்பத்தில் தெய்வ பலம் இருக்கிறதா அப்படிங்கிறது தெரிஞ்சு கொள்ள வேண்டும். மிக மிக முக்கியம். உங்க 2ஆம் அதிபதி யாரோ அந்த கிரகம் உங்க லக்னத்துக்கு 5 9ஆம் அதிபதியினுடைய தொடர்பை பெற்றுவிட்டால் குடும்பத்தில் தெய்வ பலம் உண்டு. உங்க லக்னத்துக்கு 2ஆம் இடம் எதுவோ அந்த இடத்தை சூரியன் குரு தொடர்பு கொண்டாலும் தெய்வ பலம் உங்க குடும்பத்தில் உண்டு. அந்த 2ஆம் இடத்தை எந்த கிரக இடமாக வருகிறதோ அந்த இடம் 5 9ஆம் அதிபதிகள் அங்கே அமர்ந்தாலும் தெய்வ பலம் உண்டு குடும்பத்தில். ஓடி ஓடி வரும் குடும்பத்தில் தெய்வம். தெய்வத்தை வணங்கினாலும் வணங்காட்டி இவன் குடும்பத்தில் தெய்வம் இருந்துகிட்டே இருக்கும். இதுல எந்த தெய்வம் இருக்குது, எந்த தேவதை இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டும். அந்த தெய்வம் ஆண் தெய்வமா, பெண் தெய்வமா, கன்னி தெய்வமா, உக்கிரமான தெய்வமா, சாந்தரூப தெய்வமா, அந்த தெய்வம் எந்த பேரில் இருக்குது, அந்த தெய்வம் குட்டையா இருக்குதா, உயரமாக இருக்குதா, இப்படிலாம் அந்த தெய்வங்களை ஆராய்க்க முடியும், ஆராய்ந்து சொல்ல முடியும். அப்படிப்பட்ட விதிமுறைகளும் இருக்கிறது. உங்களுக்கு எந்த பெயரில் உள்ள தெய்வங்கள் யோகங்கள் கொடுக்கிறது, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எந்த தெய்வம்? இந்த உலகத்தில் எல்லா பேரும் நமக்கு நண்பர்கள் தான், எல்லா பேரும் நல்லவர்கள் தான். ஆனால் நமக்கு சிலரை பார்த்தா சந்தோஷப்படுவோம், சிலரை பார்த்தா நமக்கு பிடிக்காது. அது இயற்கை. பாம்புக்கும் கீரிக்கும் இயற்கையிலே பகை இருக்க மாதிரி சில தெய்வங்கள் யோகமாகவே இருக்கும். சில தெய்வம் கோயிலுக்கு போனாவே சண்டை சச்சரவு வரும். சில பேருக்கு நம்ம உதவி கேட்டால் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு உதவி நல்லா செஞ்சிருப்போம், ஆனால் செஞ்சிருக்க மாட்டாங்க. சில பேருக்கு நம்ம உதவி நிறைய பேர் செஞ்சிருக்க மாட்டோம், ஆனால் சில பேர் நமக்கு உதவி செய்வாங்க. அதே போல தான் சில கோயிலுக்கு போய் பூஜை பரிகாரம் எல்லாம் பண்ணுவோம், ஆனால் அது பலன் அளிக்காது. சில கோயிலுக்கு போய் ஒன்றுமே பண்ண மாட்டோம், ஆனால் உட்காந்துருப்போம், அந்த தெய்வம் நமக்கு வர அளிக்கும். இப்படிப்பட்ட அமைப்பும் இருக்கிறது. அதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
சூரியன் குரு உங்கள் லக்னத்துக்கு 5 9ஆம் இடத்தில் தொடர்பு கொண்டாலும் தெய்வ பலம் உண்டு. 5 9ஆம் அதிபதிகள் சிம்மம் தனுசுல இருந்தாலும் தெய்வ பலம் உண்டு. குருவும் 5ஆம் அதிபதி சேர்ந்தாலும் தெய்வ பலம் உண்டு. பரிபூர்ணமாக எந்த ராசியில் சேர்ந்தாலும் சரி, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பட்டு லக்னாதிபதியுடன் சம்பந்தம் ஏற்பட்டால் தெய்வ பலம் உண்டு. சூரியனும் லக்னாதிபதியும் ஒன்று கூடி உங்கள் லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியும் குருவும் சேர்ந்து அவர்களை பார்த்து விட்டால் தெய்வ பலம் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு கூப்பிட்டால் ஓடி ஓடி வரும் தெய்வங்கள். இப்படிப்பட்ட அமைப்பு நிறைய இருக்கிறது. ஒரு லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கு 5 9ஆம் அதிபதிகள் அஸ்தமனம் நீச்சம் பகை பெறாமல் குருவினுடைய பார்வை பெற்றோ குருவினுடைய சம்பந்தம் பெற்று லக்னத்துக்கு நல்ல இடங்களில் இருக்கும்போது 6 8 12 தவிர மற்ற இடங்களில் இருக்கும்போது நல்ல யோகங்களை கொடுக்கிறது. 12ஆம் இடத்தில் இருக்கும்போது மோட்சத்தை கொடுத்து விடும் இந்த கிரகங்கள். அது வயசான காலத்தில் நன்மை. இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.